அத்தை.
ஏய், உன்னை அத்தைன்னு என்னைய கூப்பிடாதுன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். சொல்லி வந்து என்னடி அத்தை?
இல்ல அத்தை, நான் தெரியாம கூப்பிட்டேன் அத்தை.
ஏண்டி இப்பதான் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளேயும் தெரியாம கூப்பிட்டேன்ற. சரி, என்ன அத்தைன்னு கூப்பிட்டே, என்ன மேட்ரு?
அத்தை, போன வாரம் உங்க அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாங்களே அத்தை உங்க அண்ணன், அதுக்கு தான் அத்தை கிளம்பி இருக்கேன். அவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டேன், அவர் அங்கே ஸ்ட்ரைட்டாக வராரா, நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அத்தை?
சி, என்ன ஆசைப்பட்டிருக்க பாரு, அது என் அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்கு. அடியே, அங்க வாரவங்களா பெரிய விஐபி தான் வருவாங்க. எங்க அண்ணே வசதியில கம்மியா இருந்தாலும் அவ்வளோ பெரிய இடத்துல பொண்ணு கொடுக்குறாரு. அங்க உன் முகரை பார்த்தா அப்படிதான் இருக்கு. அதுலயும் உன்னை லவ் பண்ணி வேற என் மகன் தொலைச்சு கல்யாணம் பண்ணி வந்து தொலைச்சிட்டான்னு சொன்னா அங்க என் கௌரவம்லாம் என்னடி ஆகுறது? முதல்ல நீ கல்யாணத்துக்கு வரேன்னு சொன்னதே தப்பு. பாத்தியா, இவ்வளோ வயசானாலும் எவ்வளோ நகை நட்டோட நாங்கள் அந்தஸ்தோட இருக்கோம்னு. இப்போ சொல்றேன் கேட்டுக்க, இந்த வீட்டில் நீ வேலைக்காரி மட்டும்தான். என் பையன் லவ் பண்ணி தொலைச்சிட்டானே அப்படின்னு உன்னை கட்டி வச்சு தொலைச்சேன். ஒழுக்கமா இருந்தா இங்க வேலைக்காரியா இருக்கலாம், இல்லைன்னா உங்க அப்பா வீட்டுக்கு தான் போகணும். போ.
லாஸ்ட் முடி நான் இப்படியே இருக்கதா அத்தை? நானும் எப்பயாச்சும் உங்க மனசு மாறும்னு ஏங்கிக்கிட்டு தான் அத்தை இருக்கேன்.
இப்ப இல்லடி, இந்த ஜென்மத்துல இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன் மேல இருக்க வெறுப்பு எனக்கு குறையவே குறையாது. போ.
ஏம்மா உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சின்றது இருக்காமா? அந்த பிள்ளை மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற.
ஏய், நீ உன் வேலையை பார்த்துட்டு போடி. இன்னைக்கு அவ மனசு எப்படி இருக்குமோ நீ கேக்குற. அன்னைக்கு என் புள்ள உருகி உருகி நான் வளர்த்தேன்டி. இவளை லவ் பண்றேன்னு சொன்னப்ப என் மனசு சுக்கு நூறா உடஞ்சு போச்சு. அன்னைக்கு எனக்கு எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? நீ எல்லாம் வந்து எனக்கு புத்தி சொல்ல வந்துட்ட, பெத்த பிள்ளையா போயிட்ட. இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. படி.
என்னதான் சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டமா, போமா.